அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்குரிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் அருளும் அன்பும் நம் அனைவரின் மீதும் நிலவட்டுமாக என்று பிரார்த்தனை செய்தவளாக இந்த உரையை ஆரம்பிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹ். ஷஅபான் மாதத்தின் சிறப்புகள் பற்றி அறிந்து கொள்வோம் இன்ஷா அல்லாஹ். இந்த பதிவை நீங்களும் முழுமையாக பார்த்து மற்றவர்களும் கண்டிப்பாக பகிருங்கள். அல்லாஹ் அதன் மூலமாக உங்களுக்கும் நன்மை தருவான் இன்ஷா அல்லாஹ். இஸ்லாத்தில் 8வது மாதம் ஷஅபான் மாதமாகும். ரஜப் மற்றும் ரமலான் 2 மாதத்திற்கு இடையில் இந்த மாதம் வருகிறது. ரமலான் மாதத்தில் நாம் வணக்க வழிபாடுகளிலும் மறுமைக்கான தயாரிப்புகளிலும் நம்மை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதற்கு ஒரு பயிற்சியாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஷஅபான் மாதத்தை கொடுத்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். இதை பற்றி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுகின்றார்கள், 2 மாதங்களை தவிர தொடர்ந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைத்தது நான் பார்த்ததில்லை. அவை ஷஅபான் மற்றும் ரமலான் என்று பதிவு செய்யப்படுகிறது. சுனன் திர்மிதி கிதாபில் 736வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கூறுவதை அப்துல்லா பின் அபி கைஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகின்றார்கள், நபி அவர்கள் நோன்பு வைப்பதற்கு அதிகம் விரும்பிய மாதம் ஷஅபானும் அதனை தொடர்ந்துள்ள ரமலானும் ஆகும். இந்த ஹதீஸ் அபுதாவுத் கிதாபில் 2431வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. உசாமா திப்னு ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, ஷஅபானை போன்று வேறொரு மாதத்தில் நீங்கள் நோன்பு நோற்பதை நான் காணவில்லை என்று கூறியபோது, ஷஅபான் ரஜபுக்கும் ரமலானுக்கும் இடையில் வரும் மாதமாகும். இம்மாதம் பற்றி மக்கள் கவனமின்மையாக இருக்கின்றார்கள். இம்மாதத்தில் அடியார்களுடைய அமல்கள் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்படுகின்றன. இம்மாதத்தில் நோன்புடன் இருக்கும் நிலையில் எனது அமல் அல்லாஹ்விடம் எடுத்து காட்டப்பட வேண்டும் என்றே நான் விரும்புகின்றேன் என்று கூறினார்கள். சுப்ஹானல்லாஹ். இந்த ஹதீஸ் நசை கிதாபில் 2537வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இதன் காரணமாகவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த மாதத்தில் அதிகம் நோன்பு வைத்துள்ளார்கள். இதை தவிர வேறு எந்த காரணத்திற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு வைக்கவில்லை. அதே போன்று இதை தவிர ஷஅபானில் நோன்பு நோற்பதற்கு சிறப்புகள் வேறு எதுவும் கிடையாது. ஆனால் இன்று அநேக முஸ்லிம்கள் அல்லாஹ் நாடியவர்களை தவிர ஷஅபான் 15ஆம் நாள் மட்டும் குறிப்பாக நோன்பு நோற்பது இது முழுக்க முழுக்க பிதாத் ஆகும். இது தொடர்பாக வரும் செய்திகள் பலவீனமானவையாகும். இறைத்தூதர் செய்தார்கள் என்று உறுதிப்படுத்தப்படாத எந்த ஒரு செயலையும் வணக்கமாக செய்வது கூடாது. அவ்வாறு செய்தால் அது வழிகேடாகும். வழிகேடுகள் அனைத்தும் நரகில் சேர்க்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஷஅபான் 15ஆம் இரவுக்கென்று எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. மற்ற நாட்களின் இரவுகளை போன்றுதான் ஷஅபான் 15ஆம் இரவும் ஆகும். ஷஅபான் 15ஆம் இரவை சிறப்பித்து வரும் செய்திகள் பலவீனமாகும். ஷஅபான் 15 இரவில்தான் அந்த வருடம் நடைபெற வேண்டிய காரியங்கள், அதாவது விதி நிர்ணயம் செய்யப்படுகின்றது என்று நம்புவது குர்ஆனுக்கு எதிரான நம்பிக்கையாகும். லைலத்துல் கத்ர் இரவில்தான் நடைபெற வேண்டிய காரியங்கள் அனைத்தும் நிர்ணயம் செய்யப்படுகின்றது. அல்லாஹ் கூறுகின்றான், இவ்வேதத்தை மதிப்புமிக்க இரவில் இறக்கினோம். மதிப்புமிக்க இரவு என்னவென்று உமக்கு அறிவித்தது எது? மதிப்புமிக்க அந்த இரவு 1000 மாதங்களை விட சிறந்ததாகும். அதில் வானவர்களும் ஜிப்ரீல் எனும் ரூஹும் தமது இறைவனின் ஆணைப்படி ஒவ்வொரு செயல் திட்டத்துடன் இறங்குகின்றனர்.
அமைதி நிறைந்த இரவு அது அதிகாலை உதயமாகும் வரை இருக்கும். அல் குர்ஆன் 97வது அத்தியாயத்தில் இந்த வசனங்கள் பதிவு செய்யப்படுது. லைலத்துல் கத்ர் இரவு ரமலான் மாதத்தில் தான் உள்ளது. எனவே ஷஅபான் 15ஆம் இரவில் குர்ஆன் இறக்கப்பட்டதாக நம்புவதும், ஷஅபான் 15ஆம் இரவில் நடைபெற வேண்டிய காரியங்கள் நிர்ணயம் செய்யப்படுகின்றது என்ற நம்பிக்கையும் குர்ஆனுக்கு முரணான தவறான நம்பிக்கையாகும். மரணித்தவர்களுக்காக ஒன்றும், பரக்கத்துக்காக ஒன்றும், ஆயுள் நீடிப்பதற்காக ஒன்றும் என ஷஅபான் 15ஆம் இரவில் 3 யாசீன்கள் ஓதுவது என்பது எந்த ஒரு அடிப்படையும் இன்றி உருவாக்கப்பட்ட பிதாத் ஆகும். இவ்வாறு செய்வது கூடாது. இதற்கு குர்ஆன் சுன்னாவில் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஷஅபான் 15ஆம் இரவில் பிரத்யேகமாக கபர் ஜியாரத் செய்வதும் அந்த இரவில் பிரத்யேகமாக மரணித்தவர்களுக்கு பிரார்த்திப்பதும் பிதாத் ஆகும். ஷஅபான் 15ஆம் இரவில் கபர் ஜியாரத் செய்வது சிறப்பானது என்பதற்கு நபிமொழிகளில் எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. சில ஊர்களில் பராத் ரொட்டி, வலாத் ரொட்டி என்ற பெயரில் ரொட்டியை சுட்டு ஃபாத்திஹா ஓதி அதை விமர்சிக்கின்றனர். இதுவும் குர்ஆன் சுன்னாவில் ஆதாரம் இல்லாத வழிகெட்ட பிதாத் ஆகும். ஷஅபான் 15ஆம் இரவிற்கு பராஅத் இரவு, லைலத்துல் பரா என்ற பெயர் குர்ஆன் சுன்னாவில் கூறப்படவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வாழ்நாளில் லைலத்துல் பரா என்ற வார்த்தையை உச்சரித்தார்கள் என்பதற்கு கூட எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. அல்லாஹ் பாதுகாக்கணும். இது போன்ற அனாச்சாரங்களிலிருந்து நம் அனைவரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஷஅபான் மாதத்திற்கு உள்ள சிறப்புகளை மட்டும் நாம் அறிந்து கொண்டு இந்த மாதத்தில் நம்முடைய அமல்கள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹ் சொன்னதிற்கேற்ப நம் முடிந்த அளவிற்கு அதிக அதிகமாக நோன்பை வைத்து சதக்கா கொடுக்கக்கூடியவர்களாக, அது மட்டும் இல்லாமல் வணக்க வழிபாடுகளிலும் திக்ருகளிலும் அதிகமாக ஈடுபட வேண்டும் இன்ஷா அல்லாஹ். இந்த மாதம் முழுமையாக நம்ம அதிகமான அமல்களை செய்து அல்லாஹ்வின் விருப்பத்திற்குரிய அடியார்களாக மாறி நம்முடைய அமல்கள் நல்ல முறையில் அல்லாஹ்விடம் எடுத்து செல்லக்கூடிய அடியார்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கிய அருள் புரியணும். ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.